கப்பலில் வேலை டாலரில் சம்பளம் என ஆசை வார்த்தை கூறி பல லட்சம் ரூபாய் மோசடி செய்த நபர் தலைமறைவு. நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி பாதிக்கப்பட்டவர்கள் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் புகார். மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி திடீர்குப்பத்தை சேர்ந்தவர் ராஜீவ்காந்தி. வெளிநாட்டில் வேலை வாங்கி தரும் ஏஜெண்டாக பணிபுரிவதாக தெரிவித்து அப்பகுதியை சேர்ந்த பலரிடம் பணம் வாங்கி ஏமாற்றியுள்ளதாக தற்பொழுது புகார் எழுந்துள்ளது. தென்னாப்பிரிக்காவில் கப்பலில் வேலை என்றும் டாலரில் சம்பளம் தரப்படும் என்றும் தெரிவித்து திருக்கலாச்சேரியை சார்ந்த முகமது அப்சர் என்பவரிடம் மூன்று தவணைகளில் சுமார் இரண்டரை லட்சம் ரூபாய் பணம் பெற்றுள்ளார். இதேபோல் மேலும் பலரிடம் லட்சக்கணக்கில் பணம் பெற்றுள்ள ராஜீவ்காந்தி தற்பொழுது தலைமறைவாகிவிட்டார். பணம் கொடுத்தவர்கள் தொலைபேசியில் தொடர்பு கொண்டாலும் செல்போனை எடுப்பதில்லை என்று புகார் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக பாதிக்கப்பட்ட முகமது அப்சர், முகமது ரிபாய், ஜாவித் பைஸ் ஆகிய மூன்று பேரும் தனித்தனியே மயிலாடுதுறை மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் பொருளாதார குற்றப்பிரிவில் புகார் தெரிவித்துள்ளனர். மூன்று பேரிடமும் சுமார் ஐந்து லட்சம் ரூபாய் வரை பணம் பெற்று ஏமாற்றியுள்ளது தெரியவந்துள்ளது. இதேபோல் பலரிடமும் ராஜீவ்காந்தி வெளிநாட்டுக்கு வேலை வாங்கி தருவதாக சொல்லி பணம் பெற்றுள்ளதாக பாதிக்கப்பட்ட நபர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர்.
ஏறக்குறைய நாலு லட்ச ரூபாய்க்கு இல்லை பணத்தை ஆசை வார்த்தைகளை சொல்லி சவுத் ஆப்பிரிக்காவில் கப்பலில் வேலை இருக்குது, உங்களுக்கு டாலரில் தான் பணம் கிடைக்கும் அப்படின்ட்டு இவங்கள்ட்ட ரொம்ப பிரெயின் வாஷ் பண்ணி உடனே மெடிக்கல் செக்கப்புக்கு சென்னைக்கு வர சொல்லி அவங்க அந்த ஐயாயிரம் பணம் பணம் கட்டி மெடிக்கல் செக்கப் பண்ணிட்டாங்க. அந்த பாஸ்போர்ட் கொடுக்கும்போது கூடுதலாக இன்னும் கொஞ்சம் பணம் கேட்டிருக்காரு. அப்போ இவங்க சந்தேகத்தின் பேரில் நம்மள்ட்ட வந்தாங்க. அண்ணா இந்த மாதிரி இருக்குது, இந்த மாதிரி பணம் கேட்குறாங்கன்னு நான் விசாரித்து பார்த்ததில் அவர் ஒரு போலி ஏஜெண்ட்டு, இதுக்கு முன்னாடி ஏராளமானவர்கிட்ட பணம் வாங்கி ஏமாத்திருக்கிறதா சொல்லியிருக்காங்க. அது சம்மந்தமாக மயிலாடுதுறை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் உயர்திரு அதிகாரி அவரிடம் சந்திக்க வந்திருக்கேன். சிறிது நேரத்தில் அவங்கள சந்தித்து மனுவை கொடுப்பேன். அவங்க உரிய நடவடிக்கை எடுப்பாங்கன்னு நம்பிக்கை இருக்குது. அவரை பிடிச்சி உடனடியாக நடவடிக்கை எடுத்து இவங்க கட்டின பணத்தை மீட்டு கொடுக்கறதுக்காக தான் வந்திருக்கேன். இந்த மாதிரி போலி ஏஜெண்ட்டை நம்பி தயவு செய்து யாரும் ஏமாந்துடாதீங்க. அதுக்காக தான் அந்த விழிப்புணர்வு பதிவாக உங்களை நான் சந்தித்து இந்த பேட்டி கொடுக்குறேன். அமௌண்ட்டு மூணு பேரை சேர்த்து ஒரு நாலு லட்ச ரூபா நெருக்கத்தில் கொடுத்துருக்காங்க. இவங்கெல்லாம் வந்து இதே போல் பல ஊரில் வெளிநாட்டுக்கு வேலை வாங்கி தருவதாக ஆசை வார்த்தைகள் சொல்கிறாங்க. கப்பலில் வேலை, பெட்ரோல் கம்பெனியில் வேலை, டாலரில் சேலரி அப்படி இப்படின்னு சொல்லி இவங்களை ஆசை வார்த்தை சொல்லி பணத்தை வந்து கொள்ளை அடிச்சுட்டு எஸ்கேப் ஆகிடுறாங்க. இவருக்கும் டைம் கொடுத்தோம், பணம் திருப்பி கேட்டோம். இப்போ அவர் இப்போ டெலிஃபோன் எடுக்கிறது கிடையாது, தலைமறைவாக இருக்கார். அதனால் மாவட்ட கண்காணிப்பாளர் அவர்கிட்ட மனு கொடுக்கலான்னு வந்துடும்.